ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி நாற்பத்தி மூன்றில் பாடல் நாற்பத்தி இரண்டு நினம் காட்டும் என்ற அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடலை திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் தெய்வீக இசை குரலில் இப்பொழுது வழங்குகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
நினம் காட்டும் கொட்டில்லை விட்டு ஒரு வீடெய்து நிற்க நிற்கும் குணம் காட்டி ஆண்ட குருதேசிகன் நம் குரச்சிறுமான் பணங்காட்டும் அல்குற்குருகும் குமரன் பதாம்புயத்தை வணங்காத்தலை வந்து இது எங்கே எனக்கிங்கன் வாய்த்ததுவே.
இறை அருட்செல்வர் திரு அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் நாற்பத்தி இரண்டு நினம் காட்டும் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. கொழுப்புடன் கூடிய தசைகள் மிகுதியாக தோன்றுகின்ற தொழுவாகமாகிய உடலை விட்டு அகன்று ஒப்பற்ற முக்தியை அடைந்து நிலை பற்றி இருதற்குரிய வழியை காட்டி அருளி அடியேனை ஆட்கொண்டு குருநாதரும் குறவர் குலத்தில் தோன்றிய அழகிய இளமான் போன்ற வள்ளி அம்மையின் பொருட்டு உள்ளம் உருகுகின்ற வருமாறு திருமுருக பெருமானின் தாமரை மலர் போன்ற திருப்பாதங்களை பணியாத தலையானது எவ்விதமாக வந்து அடியேனுக்கு கிடைத்தது என்ற அரிய கருத்தை கூறிய திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இந்த பாடலை ஆங்கில வரிகளில் திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் தெய்வீக குரல். The lyrics of song number forty-two of KANDHAR ALANKARAM in English now.
நினம் காட்டும் கொட்டில்லை விட்டு ஒரு வீடெய்து நிற்க நிற்கும் குணம் காட்டி ஆண்ட குருதேசிகன் நம் குரச்சிறுமான் பணங்காட்டும் அல்குற்குருகும் குமரன் பதாம்புயத்தை வணங்காத்தலை வந்து இது எங்கே எனக்கிங்கன் வாய்த்ததுவே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.